ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. பெண்களுக்கான ஒரு பத்து ரகசிய ஆன்மீக குறிப்புகளை தான் நம்ம இன்றைக்கு தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த குறிப்புகள் பூராமே நீங்கள் சில விஷயங்களை தவறாக செய்வதும், இந்த குறிப்புகளை முறையாக நீங்கள் செய்யாமல் இருப்பதும், செய்து கொண்டிருந்தாலுமே அதை முறைப்படி செய்யாமல் இருப்பதாக இருக்கலாம். அதனால் இந்த குறிப்புகள்லாம் முழுவதுமாக பார்த்துவிட்டு அன்றாடம் நம்ம வீட்டு முறையில் பூஜை செய்வது, ம மற்ற வீட்டிலேயே நம்ம செய்கின்ற சில விஷயங்களை தான் இந்த குறிப்பில் நம்ம சொல்ல போகிறோம். அதில் ஒரு சிலதை நம்ம தவறாகவும் இல்லை தெரியாமலும் இருப்போம். அதை பற்றின தெளிவை தான் நம்ம இன்றைக்கு தெரிந்து கொள்ளப் போகிறோம். பெண்கள் இயல்பாகவே பார்த்திங்கன்னா மகாலட்சுமியின் அம்சமாகத்தான் இருக்கின்றனர். இவர்களுடைய சொல்லும் செயலும் குடும்பம் நடத்தும் முறையும் அந்த பெண்ணிற்கு மட்டுமல்லாமல் அந்த குடும்பத்திற்கே அந்த மகாலட்சுமி தேவியோட அருளை பெற்று நலமோடு வாழ்வதற்கு அவர்களுக்கு வழிவகை செய்யும். அதனால தான் ஒரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கென்று நம்ம பல பதிவுகளில் பல ஆன்மீக தகவல்களை குறிப்பிடுகிறோம். ஆண்களுக்கு, அதாவது பெண்களுக்கு மட்டும்தான் சொல்கிறீங்க, ஏன் ஆண்கள்லாம் செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண்கள் தான் முற்றிலும் பார்த்தீங்கன்னா அதாவது அறிவு கூர்மை எல்லாத்துலேயுமே சிறந்து விளங்குறவங்க. அதனால தான் குடும்பம் வழி நடத்துறது. என்ன தான் ஆண்கள் உழைத்து கொண்டு வந்து கொடுத்தாலும் அந்த குடும்பத்திற்கு தேவையானவற்றை அதாவது வாங்கி செலவு செய்து அதை சேமித்து அது எந்தெந்த நேரத்தில் தேவைப்படும் அப்படிங்கிற எல்லா விஷயமே அறிந்த ஒரு தெய்வமாக பார்க்கப்படுகிறவர்கள் பெண்கள் தான். அதனால தான் இவ்வாறான நம்ம நிறைய கருத்துக்களை பெண்களுக்கு நம்ம சொல்லி கொண்டு வரோம். அதுலேயும் சில சூட்சம விஷயங்களை அவர்கள் தவறாக செய்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம சில பதிவுகளை முறைப்படி பதிவிட்டு கொண்டே வருகிறோம். அந்த வகையில் தான் இன்றைக்கு ஒரு பத்து விஷயங்களை பார்க்க போகிறோம். இந்த தவறுகளை, அந்த விஷயங்களை பார்த்திங்கன்னா இந்த தவறுகளை நீங்கள் செய்கிறீங்கன்னா அதை திருத்தி கொண்டு செய்யுங்கள். ஏன்னா நம்ம அந்த விஷயங்கள் செய்யும் பொழுது நமக்கு பலன் இல்லாமல் இருந்திருக்கும். நம்ம ஏனோ தானோன்னு செஞ்சுருப்போம், இல்லைன்னா அதில் ஒரு தவறோடு செஞ்சுருப்போம். அப்போ இதில் இப்படி ஒரு தவறு இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதற்கப்புறம் திருத்தி செய்யும் பொழுது அதற்குண்டான பலன் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. வாங்க அது என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்மளுடைய சேனலுக்கும் முதன் முறையாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, எப்பொழுதுமே பெண்களானப்பட்டவங்க தங்களுடைய வீட்லேயும் சரி, இல்லை திருமணமான பெண்களாக இருந்தாலும் சரி, செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் வீட்டை விட்டு பெண்கள் வெளியில் சென்றால் இரவு எங்கேயுமே பார்த்தீங்கன்னா தங்காமல் வீட்டிற்கு வந்துவிட வேண்டும். இதனால தான் பிறந்த வீட்டிலிருந்து புகுந்த வீட்டிற்கு பெண்கள் செல்லும் பொழுதும் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் அனுப்பப்படுவது இல்லை. ஏன்னா வீட்டில் இருக்கும். ஆனால் அந்த செவ்வாய் வெள்ளிக்கிழமையில தான் பார்த்தீங்கன்னா நம்ம மகாலட்சுமி தாயாரை வீட்டில் நம்ம பூஜைகள் செய்வோம், விளக்கேற்றுவோம், இப்படி வழிபாடு செய்வோம். அந்த நேரத்தில் தெய்வ சக்தியானது நம் வீட்டிற்குள் வரும், அந்த மகாலட்சுமி தேவியோட அம்சமாக அந்த பெண்கள் வழியாக. அப்போ அந்த நேரத்தில் அந்த பெண்கள் அந்த வீட்டில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அம்சமானது போய்விடும், வெளியேறிவிடும் அப்படிங்கிற ஒரு தாத்பரியம் இருக்குது. அதனால தான் எப்பொழுதுமே பெண் குழந்தைகளாக இருக்கட்டும், திருமணமான பெண்களாக இருக்கட்டும், அவங்க எங்கே இருக்காங்களோ அந்த வீட்டிலிருந்து செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் அவர்களை அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்வது. அந்த காலம் முதலே பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைகளை மகாலட்சுமியாகவே பாவித்து பார்த்து வந்திருக்கின்றனர். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேலையில் காலையில் பெண்கள் பிரம்ம முகூர்த்த வேளையில் காலை அல்லது மாலை விளக்கேற்றும் பொழுது எதிர்மறையான வார்த்தைகளை பிரயோகிக்க கூடாது. அதாவது கிடைக்காது, நடக்காது, இல்லை இப்படிங்கிற வார்த்தைகளை பிரயோகித்தால் அவர்களுடைய கையில் பார்த்தீங்கன்னா பணம் புழங்குவது அப்படிங்கிறது குறைய ஆரம்பித்துவிடும். மேலும் இவர்கள் அமங்கல சொற்களையும் அசுப வார்த்தைகளையும் கூட பயன்படுத்தக்கூடாது. நல்ல நேரத்தில் நல்லதை மட்டுமே தான் நம்ம நினைக்கணும். எப்பொழுதும் இவ்வார்த்தைகள் பெண்கள் பிரயோகித்தால் மகாலட்சுமி தேவி வீட்டில் நிரந்தரமாக இருக்க மாட்டாள் அப்படிங்கிறது. அதனால் எப்பொழுதும் நல்ல வார்த்தைகளை நல்லதை பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது தான் வீட்லேயும் தெய்வ கடாட்சம் இருக்கும். எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவு, அமங்கலமான வார்த்தைகள், யாரையாவது குறை கூறுவது, யாரை பற்றியாவது பொறாமையாக பேசி கொண்டிருப்பது, இப்படியான சொற்களே வீட்டில் இருந்தாலே அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா துன்பங்களும் கஷ்டங்களும் அந்த புலம்பல்கள் மட்டும்தான் கடைசி வரை இருக்கும். யார் உங்கள் வீட்டில் இப்படி புலம்பிக் கொண்டிருந்தாலுமே அதற்குண்டான சொல்யூஷனை தேடுவதற்கான வழிவகைகளை நம்ம செய்ய சொல்லணும். அதை விட்டுட்டு புலம்புவதனால நமக்கு அந்த புலம்பல்கள் அடுத்தடுத்து நாளைக்கு நாளைக்கு அதிகமாகிட்டு தான் இருக்குமே தவிர அது ஒன்றும் சால்வ் ஆகாது. அதனால் புலம்புறதை விட்டுட்டு நம்ம பிரச்சனைக்கு உண்டான வழியை பார்க்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னா பெண்கள் முதலில் விளக்கு வைத்த பின்பு அழவும் கூடாது. காலை மாலையும் இருவேளையும் விளக்கேற்றி வைப்பது நன்மை தரும். அப்படி ஏற்றிய பின்பு என்னதான் உலக அளவில் நமக்கு மனதளவில் பார்த்தீங்கன்னா கஷ்டம் இருந்தாலும் கூட அவர்கள் அந்த கஷ்டம் இருப்பவர்கள் அவருடைய கண்கள்லேருந்து கண்ணீர் வரக்கூடாது. அதாவது விளக்கேற்றிய பின்பு விளக்கேற்றும் பொழுது நம்ம தரித்திரமான வார்த்தைகளை பேசக்கூடாது. விளக்கேற்றிய பின்பும் இந்த முறைகளை நம்ம கையாளணும். இது நமக்கு பெருத்த தரித்திரத்தை ஏற்படுத்தும். தெய்வ கடாட்சமும் வீட்டிலையும் நமக்கு தெய்வங்கள் தங்காமல் போவதற்கு இது ஒரு வழிவகை செய்யும். பெண் என்பவள் தைரியமாக இருக்க வேண்டும் என்பதற்காக இவ்வாறும் கூறப்படுகிறது. திருமணமான பெண்களாக இருந்தால் வளையல் இல்லாமல் ஒருவருக்கு உணவு பரிமாறவும் கூடாது, விளக்கேற்றவும் கூடாது. அதாவது நீங்கள் விளக்கேற்ற போறீங்கனாலே பார்த்தீங்கன்னா கைகளில் கட்டாயம் வளையல் அணிந்திருக்க வேண்டும். அதே போல் நீங்கள் யாருக்காவது உணவு பரிமாறினால் கூட கைகளில் வளையல் அணிந்து கொண்டு தான் நம்ம உணவு பரிமாறணும். இதையும் நல்லா தெரிந்து கொள்ளுங்கள். வளையல் இல்லாமல் நம்ம விளக்கேற்றும் பொழுது பார்த்தீங்கன்னா அதில் பலன் ஒன்றும் இல்லை என்று சாஸ்திரங்கள் குறிப்பிடுகிறது. அதே போல் விளக்கு வைத்த பின்பு போட்டுக்கொண்டிருக்கும் வளையலையும் எக்காரணம் கொண்டும் கழட்டி வைக்கக்கூடாது. எப்பொழுதும் வீட்டில் வளையல் சத்தம் கேட்பது பணவரவை அதிகரிக்க செய்யும். பெண்களுடைய உடல் நலத்திற்கும் இது நன்மை சேர்க்கும் அப்படிங்கிறதான். அதே போல் பார்த்தீங்கன்னா பெண்கள் இப்போ ஒரு முறை தலையை விரித்து விட்டுட்டீங்க, அதாவது தலைவிரி கோலத்தோடு இருக்கீங்கன்னா கட்டாயம் பார்த்தீங்கன்னா அது ஒரு கொண்டை மாதிரி போட்டோ இல்லை அதற்கென்று நீங்கள் எப்படி பின்னுவீங்களோ அந்த மாதிரி பின்னி போடுவது மிகவும் நல்லது. அதை தவிர்த்து முடியை பின்னாமல் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே போய் அமரக்கூடாது. தலைவிரி கோலத்துடன் அமர்ந்தால் அவர்களுடைய கைகளில் பார்த்தீங்கன்னா காசு தங்குவது கிடையாது. மகாலட்சுமி அவர்களுக்கும் அனுகிரகம் செய்ய மாட்டார் அப்படிங்கிறது. சுமங்கலி பெண்கள் மட்டுமல்லாமல் கன்னி பெண்களும் சாந்து பொட்டினை வைத்தால் கையில் பணம் அதிகம் சேரும். குங்கும பொட்டு வைக்கும் பொழுதும் கன்னி பெண்கள் வகிட்டில் வைக்கக்கூடாது. இது மகா பாவம். அதாவது சுமங்கலி பெண்கள் மட்டும்தான் நெற்றியினுடைய இந்த வகிட்டில் வைக்கணும். அதாவது திருமணமான பெண்கள். கன்னி பெண்கள் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா நெற்றியோட அந்த வகிட்டில் வைக்கக்கூடாது. நெற்றிக்கு நம்ம எப்போதும் திருநீர் பூசுவோம், அந்த மாதிரி அந்த புருவத்திற்கு மத்தியில் தான் குங்குமம் பொட்டு வைக்கணும். அதையும் தெரிந்து கொள்ளுங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே உண்மையை பேசி போலித்தனம் இல்லாமல் இருக்கும் பெண்களிடம் எப்பொழுதும் ஒரு தெய்வீகத்தன்மை இருக்கும். இந்த பெண்கள் செய்யும் எந்த காரியமும் வெற்றியாகுமே தவிர தோல்வி என்பதே அதில் கிடையாது. அதே போல் ஒரு சில பெண்களை எத்தனை நன்றாக இருந்தாலும், அதாவது தோற்றம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ லட்சுமி கடாசமாக இருக்கும். ஆனால் மற்றவர்களிடம் பேசும்பொழுது பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை என்று அழுது புலம்பிக் கொண்டே இருப்பார்கள். இது போன்ற செய்கைகள் பெண்கள் தங்கள் வீட்டில் அறவே செய்யக்கூடாது. அதற்காக ஆண்கள் பொய் பேசலாமா என்றால் அப்படியும் கிடையாது தான். ஆண்கள் பெண்கள் இருபாலருமே பொய் பேசுவது அவர்களுடைய கஷ்டத்திற்குத்தான் அது வழிவகை செய்யும். ஒரு வார்த்தையை பெண்கள் சொல்வதற்கும் ஆண்கள் சொல்வதற்கும் வித்தியாசம் அதிகம். பெண்கள் ஒரு வார்த்தையை சொல்லும்போது அதற்கான வலிமையும் அதிகம். அதனால தான் ஒரு வீட்டில் பெண்ணையும் தெய்வமாகவும் வீட்டின் மகாலட்சுமியாகவும் நினைக்கின்றோம். அத்தகைய பெண்கள் பொய் பேசும் பொழுது பாதிப்பு அதிகமாகும் என்பதனால தான் பெண்கள் இதை செய்யக்கூடாது என்று கூறுகிறார்கள். பெண்கள் வாயால் வீட்டில் இருப்பவர்களையும் பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் பெரியவர்கள் யாராவது இருந்தாலுமே அவர்களுக்கு சாபம் கொடுப்பது, வீட்டில் வருபவர்களை மனம் புண்படுத்தும்படி பேசுவது, இதையெல்லாம் விட முக்கியம் வீட்டில் உள்ளவர்களை சாப்பிடும்போது அவர்களை திட்டவோ சபிக்கவோ கூடாது. இது மிகப்பெரிய பாவத்தை நமக்கு சேர்த்துவிடும். அதாவது குழந்தைகள் ஏதாவது தவறு செய்தாலும் அது அன்பான முறையில் கொஞ்சம் நம்ம விலக்கி எடுப்பதே மிகவும் நல்லது. தேவையில்லாமல் வார்த்தைகளை விடுவதை விட கண்டிப்பு, நம்ம ஒரு கோபத்தோடு கண்டிக்கிறோம், ஏ அதை பண்ணக்கூடாது இப்படி செய் அப்படின்னு சொல்கிறத விட அந்த இடத்துல சனியனே இப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகளை யூஸ் பண்ணுவது ரொம்ப ஒரு தவறு. அப்புறம் சனி பகவான் நம்ம வாயிலுக்கு வந்து குடியிருந்துடுவார். அதற்கப்புறம் நமக்கு துன்பங்கள் தான்.
அதனால் ஒரு விஷயம் அவங்க தவறாக பண்ணுறாங்கன்னா நம்ம கோபத்தோடு கண்டிக்கலாம். அதற்கென்று எடுத்த வாக்கில் நம்ம தேவையில்லாத வார்த்தைகளை யூஸ் பண்ணக்கூடாது. அதே போல் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் யாராவது வந்து சாப்பிட்றாங்க, இல்லை எங்கேயாவது நீங்கள் சாப்பாடு போடுறீங்க, இப்படி எதுவாக இருந்தாலும் அந்த சாப்பிடுகிற நபர்கள் பார்த்திங்கன்னா ஆற அமர்ந்து நல்லபடியாக சாப்பிடும் வரை நம்ம காத்திருக்கணும். சீக்கிரம் எழுந்துருங்க சாப்பிடுங்க அப்படின்னு நம்ம யாரையுமே சாப்பிடும் பொழுது அவசரப்படுத்தக்கூடாது. அந்த சாப்பாடு விஷயத்தில் மட்டும் யாரையும் நம்ம அவசரப்படுத்தக்கூடாது. அவங்க பாட்டுக்கு நல்லபடியாக சாப்பிட்டு எழுந்திருந்தால் போதும். அதை மட்டும்தான் நம்ம நினைக்கணும். அதுக்கப்புறம் பெண்கள் தலைக்கு குளிப்பதற்காக பார்த்திங்கன்னா தலையில் எண்ணெய் வைத்து விட்டு அப்படியே அந்த கோலத்தோடையே யாரையுமே வழி அனுப்ப வைக்கக்கூடாது. உங்கள் வீட்டில் யாரேனும் சாப்பிட்டு கொண்டிருந்தால் அந்த சமயத்தில் விளக்கை போய் பார்த்திங்கன்னா அணைக்கவும் கூடாது. அதாவது குளிர வைக்கக்கூடாது. சாரி, அணைக்கக்கூடாது அப்படிங்கிற வார்த்தையை நம்ம என்றைக்குமே விளக்கில் பயன்படுத்தக்கூடாது. குளிர வைக்கணும், இதைத்தான் பயன்படுத்தணும். அதாவது நம்ம வீட்டில் விளக்கேற்றிருக்கோம், எரிஞ்சிக்கிட்டு இருக்கு, அதே டயத்தில் யாராவது சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஃபேன் பார்த்திங்கன்னா நம்ம விளக்கேற்றிய சமயத்தில் போட மாட்டோம். இப்போ சாப்பிட்றவங்களுக்கு திடீர்னு வேர்க்குதுனாலும் பார்த்தீங்கன்னா ஒன்று விளக்கை அணைச்சக்கப்புறம் சாப்பிட உட்காரணும், இல்லைன்னா சாப்பிட்டு முடித்து எழுந்துடணும். விளக்கு அணைக்கவும் கூடாது, விளக்கு அணைக்கிற மாதிரி நம்ம ஃபேனும் போடக்கூடாது. அதனால் சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் நம்ம விளக்கை குளிர வைத்துக் கொள்ளலாம். அதே போல் அவங்க வீட்டில் இருப்பவர்கள் வெளியூருக்கு சென்றிருக்கும் சமயத்தில் பெண்கள் தலைக்கு எண்ணெய் வைத்து தலை முழுகக்கூடாது. யாராவது வெளியூர் வெளிநாடு இப்படின்னு வேலைக்கு போய்கிட்டு இருக்காங்க, அவங்கள வழி அனுப்பிட்டு நம்ம தலைக்கு குளிக்கக்கூடாது எண்ணெய் தேய்த்து. இதையும் நினைவில் கொள்ளுங்கள். இப்படி பல விஷயங்களை பார்த்தீங்கன்னா நம்ம பதிவில் குறிப்பிட்டு கொண்டு தான் வருகிறோம். இதில் ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொருவருக்கும் தெரிந்திருக்கும், ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொருவரும் பார்த்து பயன்பெறுவார்கள், ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொருவருக்கும் பார்த்தீங்கன்னா பிடிக்காமல் போகும். அதாவது பெண்களுக்கென்றே இப்படி திணிக்கிறாங்களே, இதையே சொல்கிறாங்களே, ஏன் நாங்களாம் மனுஷங்க இல்லையா, சுதந்திரமாக இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லுவாங்க. பாரம்பரியமாக நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தார்களோ அதைத்தான் நம்மளும் இன்றைய காலகட்டத்தில் சில பேருக்கு சொல்லி கொண்டு வரோம். அதை முறைப்படி செய்கிறவங்களும் இருக்காங்க, செய்ய தெரியாதவங்க இதை பார்த்து செய்து கொள்கிறார்கள். அது அவரவர் விருப்பம்தான். ஏன்னா காலத்திற்கேற்றவாறு சில பேர் மாறத்தான் செய்வாங்க. மாறுறது பிரச்சனை கிடையாது. ஆனால் அதை நல்ல வழியில் மாறுறது, கெட்ட வழியில் மாறுறதுன்னு ரெண்டு வகையில் இருக்குது. அதனால் இந்த வழிமுறைகளை எப்பொழுதுமே மறக்காமல் நம்ம இருப்பது தான் சிறப்பு. இது ஆன்மீக ரீதியாக, அதாவது இப்போ மகாலட்சுமி தேவி, அதாவது அனுக்கிரகம், இது எல்லாமே சொல்கிறோம். கடவுளோட அனுக்கிரகம் நம்ம வீட்டில் இருக்கணும் அப்படி இப்படின்னு ஆன்மீகம் இதில் இருந்தாலும் அதற்கு பின்னாடி ஒரு அறிவியல் அர்த்தமும் இருக்கும். அதையும் புரிந்து கொள்ளணும். அதை விட்டுட்டு வீண்டாகாத கேள்விகளை எழுப்பதை விட்டுட்டு சரி அப்படின்ட்டு செய்து கொண்டு போவது தான் சிறப்பான விஷயம்.
நம்முடைய தாத்தா பாட்டி காலத்துலேயும் சரி, நம்மளுடைய அம்மாமார்களுமே இதைத்தான் நம்மிடம் சொல்லி வைப்பார்கள். வீட்டில் எப்பொழுதும் பாசிட்டிவ் எனர்ஜியும் நல்ல முறையில் நம்ம ஆரோக்கியமாக வாழ்வதற்கு நம்ம பழைய வழிமுறைகளை பின்பற்றுவதே சிறப்பு. இந்த காலத்தில் எவனும் எப்படியும் வாழ்ந்துட்டு போகிறாங்க, நம்ம சொல்லலாம், அது வாழ்கிறது வாழ்றாதது அவங்களுடைய விருப்பம். ஆனால் நம்ம பழமை மாறாமல் ஆரோக்கியமான முறையில் வாழ்வது தான் சிறப்பு. அதனால் அதை மட்டும் எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொண்டு இதை பின்பற்றுங்க, வாழ்க்கை வளமாகும். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.